இன்று எக்ஸ் தளத்தில் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து ஒரு செய்தி போட்டிருந்தார். என்ன க போட்டிருந்தாருன்னா வந்து இன்றைக்கி தமிழ்நாடு என்று பெயர் வைக்கப்பட்ட நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணாதுரை அவர்கள் இதே நாளில் தான் வந்து தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டினார். இந்த பேர் வைத்த பிறகு எங்களுக்கெல்லாம் உள்ள ஒரு பெருமிதம் கொள்கிறோம், உள்ள உகை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் வைக்கும் போது நம்ம உள்ளத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசையை அவர் போட்டிருக்கார். ஒரு வீடியோ போட்டு பகிர்ந்திருக்கார். ஆக்சுவலாக பா பார்த்தீங்கன்னா இப்போ வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவது பார்த்தீங்கன்னா, மாநிலம் பிரிக்கப்படும் போது தான் அந்த மாநிலத்துக்கு உண்டான அந்த இது நாள் சொல்லுவாங்க. இவர் பேர் வைத்ததெல்லாம் சொல்கிறாரே, இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி தமிழகம் உருவான நாள் அதை நம்ம வந்து கொண்டாடுனா அதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் அந்த தமிழகத்திற்கு பெயர் வைத்த நாளை வந்து ஏன் வந்து கொண்டாடணும், அதற்கு எதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான பின்னணியை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இந்த விடியல் அரசுங்கிறது எப்படிப்பட்ட ஸ்டிக்கர் அரசுங்கிறது. இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் திமுக அரசுனாலே ஏதாவது ஒரு வகையில் எங்கே இருந்தாவது ஒன்று எடுத்து ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இல்லை, இந்த இடத்துல நீங்கள் கேட்கப்படும் போது இன்னொரு கேள்வி மக்கள்கிட்ட இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து குழந்தை பிறந்த நாளை கொண்டாடுவாங்க தவிர பேர் வச்ச நாளை பிறந்த நாளை கொண்டாட மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
இல்லை, அதுக்கு தான் சொல்ல வரேன். ஏன் அவங்க வந்து அந்த உருவான நாளை வந்து தமிழகம் உருவான நாளுங்கிறத ஏன் கொண்டாடாமல் பேர் வச்ச நாளை ஏன் இவங்க வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா, இப்போ தமிழகம் உருவான நாள் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வடக்கு எல்லை போராட்டமாக இருக்கட்டும், அதுக்கு வந்து ம பொ சி அவர்களை நம்ம நினைவு கூறாமல் இருக்க முடியாது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழகத்தோடு இணைப்பதற்கு நடந்த போராட்டத்திலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து பி எஸ் மணி, ஸ்தானுலிங்க நாடார் இவங்க எல்லாம் அதற்காக பாடுபட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் த நந்தினியன் நந்தினியல் இவங்க எல்லாரும் வந்து போன்றவர்களை நம்ம நினைவு கூறலாம். இப்படி தமிழகம் வந்து அந்த ஒரு மாநிலம் அப்படிங்கிறது மொழிவாரி மாநிலமாக இந்த மாதிரி மொழிவாரி மாநிலமாக பிரிக்கணுங்கிற அந்த போராட்டமாக இருக்கலாம் சரி, அல்ல இந்த தமிழகம் இந்த மாதிரி உருவானதாக இருக்கலாம் சரி, இது எதுவுமே வந்து உங்களுக்கு திமுகவினுடைய பங்கு என்னங்க இருக்கு? எதுவும் கிடையாது உங்களுக்கு. இதில் திமுகவோட பங்கு என்ன இருக்குது? இன்றைக்கி நினைவு கூறணும் தமிழகம் அப்படிங்கிறது இன்னைக்கு உருவாயிருக்குன்னா முக்கியமாக நிறைவு கூற வேண்டியவங்க ம பொ சி, ஐயா ஸ்தானுலிங்க நாடார், இவங்களையெல்லாம் நம்ம நினைவு கூற வேண்டிய ஒரு ச சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து அவங்களுக்கு இதனால் என்ன லாபம்னு சொல்லுங்கள். ஏன்னா இதில் திமுகவினுடைய பங்குங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், பேர் வச்சது அப்படிங்கிறத நீங்கள் கொண்டாடினீங்க அப்படின்னா அந்த பேர் வச்சது யார் பேர் வச்சுருக்காங்க? அண்ணாதுரை பேர் வைத்தார். அதனால இன்னைக்கு அண்ணாதுரையை நம்ம நினைவு கூற, அப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னா இவங்க பேர் வச்சதுனால அதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்க முடியும். ஏதோ தமிழகமே இவங்களால தான் உருவான மாதிரியும், தமிழ்நாட்டில் எல்லாமே தமிழுக்கே இவங்க தான் எல்லாமே கொடுத்த மாதிரியும் இவங்களால ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இன்றைக்கி மக்களை ஏமாற்ற முடியும்.
ஏன்னா இந்த பழைய வரலாறு தெரிஞ்சவங்க இன்றைக்கி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்துருச்சு. இப்போ இந்த காலத்துலையாவது வந்து உங்களுக்கு வந்து நிறைய இப்போ சோஷியல் மீடியாலாம் இருக்குது. யார் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னால் கூட உங்களுக்கு கதையை அள்ளி விடுறதுக்கு, கதையை அள்ளி விட்டாங்கன்னா இப்படி பொய் சொல்கிறாங்கன்னா அது இல்லை அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தோடு எடுத்து போட இன்றைக்கி நமக்கு சோஷியல் மீடியா இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லை. அதனால் அந்த பழைய கதைகள்லாம் இன்னும் யாருக்கு தெரிய போகுது? ஆனால் நம்ம உருவான நாள்னு போய் நம்ம கொண்டாட போனோம்னா இவ்வளோ பேர் லிஸ்ட்டில் வருவாங்க, இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் பேர் வச்ச நாள்னால் இவங்களை சொல்லிக்கலாம்ல. அதுக்காக தான். ஏன்னா இதுலேயும் வந்து ஒரு ஸ்டிக்கரே தவிர இது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை ஒரு வந்து என்ன சொல்கிறாரு, இப்படியெல்லாம் பேர் வச்சதுனால தான் இந்த இதில் வந்து தமிழுக்கே நாங்கள் தான் எல்லாம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், தமிழகம் இந்த பெயரில் கூட நம்ம ஒன்று பார்க்கலாம் பாருங்க. தமிழகம்னு ஒரு வேளை இதுக்கு பெயர் சூடப்பட்டிருந்தால் அப்போ தமிழகம்னா என்ன அர்த்தம்? தமிழ் இருக்கக்கூடிய இடம், அகம்னா இருக்கக்கூடிய இடம். அப்போ தமிழ் வாழக்கூடிய இடம், தமிழ் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு ஆயிருக்கும். அப்போ நீங்கள் அந்த தமிழுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த உயரிய மதிப்பு, அந்த தமிழும் அந்த இடத்துல குடியிருந்திருக்கும். ஆனால் நீங்கள் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது என்னது, தமிழர்களின் நாடு, தமிழ்நா அப்படி வருகிறது. அப்போ தமிழின் நாடு அப்படின்னு நம்ம அதை பார்க்கலாம். அப்படிங்கும் பொழுது அது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு எக்ஸ்டர்னலாக போயிடுது. அது வந்து உங்களுக்கு இன்டர்னலாக, அதாவது ஒரு ஒரு டெரிட்டோரியை குறிக்கிற மாதிரி இருக்கே தவிர அந்த ஒரு தமிழனுடைய இருப்பிடம் அப்படிங்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மதிப்பும் மகத்துவமும் இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற சொல்ல வந்து நமக்கு கிடைக்கல. அதனால தான் நம்ம கவர்னர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் தமிழகம் என்று அழைப்பது வந்து பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படின்னு சொல்லும்போது தான் இவங்க எல்லாரும் குதிச்சாங்க, அவருக்கு தமிழுக்கு நாங்கள் தான் பேர் வச்சோம் அப்படின்ட்டு. அப்போ ஒன் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். அது அண்ணாவாக இருந்தாலும் சரி, கருணாநிதியாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இனி அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்க குடும்பம் தான் வரப்போகிறாங்க. அந்த குடும்பம் என்னென்னா ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க. உடனே இதை நாங்கள் தான் செஞ்சோன்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி எப்படி மத்திய அரசு திட்டத்தெல்லாம் எடுத்து நாங்கள் பண்ணோன்னு ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்காங்களா அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இன்றைக்கி நேற்றுக்குள்ள அன்னிலேருந்தே இதை ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சரி உண்மையிலே நீங்கள் தான் வந்து தமிழை வளர்த்தவர்கள் என்றால், சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட்டு போட்டிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டது என்னென்னா, ஹிந்தி பேசாத மாநிலங்களில், தாய்மொழி மட்டுமே கல்விக்கு உபயோகிக்கக்கூடிய ஹிந்தி பேசாத மாநிலங்களில் தமிழகத்தில் தாய்மொழியில் கற்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த திறன் அப்படின்னு பார்த்தா அது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, தமிழகம் தான் பின்தங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்தது.
நியாயமாக நீங்கள் வந்து தமிழக இதுதான் தமிழகம், நாங்கள் தான் அதற்கு பெயர் சூட்டினோம், தமிழ் வாழ்க அப்படின்லாம் வேற சொல்லியிருக்கார். அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் ஐயோ இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு, இது நம்ம தமிழகத்திற்கே மிகப்பெரிய அவமானம், உடனடியாக இங்கே வந்து தமிழை வளர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன இருக்குது, எப்படி இந்த குழந்தைகளிடம் தமிழை கொண்டு சேர்ப்பது, அதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு எல்லாம் ஒரு முதல்வர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பார், அதுக்கு ட்வீட் போட்டிருப்பாரு. உண்மையிலேயே நீங்கள் தமிழை போற்றுவதாக இருந்தால், இல்லை தமிழ் மொழிக்காகத்தான் எங்களுடைய இது அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா செய்த கூடியது என்ன, அந்த தமிழை வளர்ப்பதற்கான முயற்சியை நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது, இன்றைக்கி இப்போ தான் என் தமிழகத்தில் வந்து தமிழே இல்லை அப்படிங்கிறதை அந்த ரிப்போர்ட் சொல்கிறது. தாய்மொழியே தெரியாமல் இந்த பசங்க இங்கே இருக்காங்க அப்படிங்கிறதை சொல்கிறது அந்த ரிப்போர்ட். அப்போ நீங்கள் சாதிச்சது என்ன? இந்த திராவிட ஆட்சிகள் அப்படிங்கிறது சாதிச்சது என்ன? தமிழை அழித்ததை தவிர நீங்கள் வேற என்ன சாதிச்சிங்க? இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு போய் நம்ம மாணவர்களிடையே இன்னைக்கு வந்து மாணவர்களை கூட விட்டுருங்க, இன்னைக்கு காமனாக அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பெரிய பெரிய பேனரில் வைக்கிற அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்க்குறீங்களா? அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் தமிழில் எதுவுமே லெட்டர்ஸ் இருக்கிறது கிடையாது. ஓ இங்கிலீஷ்லேயே போட்டுடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ ஒரு புதுசாக ஒரு லாங்குவேஜ் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு பேர் தங்கிலீஷ் அப்படின்னு பேர். நீங்கள் வந்து என்னவோ மிக சிறப்பான இல்லம் அமைய அப்படின்னு இருக்குன்னா அந்த மிக சிறப்பான இல்லம் அமையங்கிறது தங்கிலீஷில் எழுதி போட்டிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் ரோடுகளில் உள்ள விளம்பர பலகைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தமிழ் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ் லெட்டர் கிடையாது, ஆங்கில எழுத்து. ஆனால் அதை வச்சு வந்து தமிழில் எழுதியிருக்காங்க. அதில் இன்றைக்கி பல குழந்தைகள் வந்து இந்த தற்கொலை பண்ணிக்கும் பொழுது அந்த தற்கொலை நோட்டு, சூசைட் நோட் எழுதுறத கூட அப்படி தான் எழுதுகிறாங்க. இன்றைக்கி தமிழில் குழந்தைகளுக்கு எழுதவே தெரியாது, தமிழ் எழுத்துக்களே தெரியாத ஒரு நிலையில் இன்றைக்கி இருக்கார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்புறம் நாங்கள் வந்து தமிழ் வாழ்க, தமிழை நாங்கள் தான் வாழ வைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே என்ன? அப்போ இந்த பேருக்கான பேருக்காக இன்றைக்கி வந்து பேர் வைத்த நாளுக்காக இன்றைக்கி ட்வீட் போடுறது, இதெல்லாமே பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவாக புரியும், தமிழை வைத்து ஒரு அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம நிதர்சனமாக இங்கே பார்க்குறோம். மீண்டும் மீண்டும் வந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கம் வந்து பல விஷயங்களையும் பல ஸ்டிக்கர்களை ஒட்டி வர மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ட்வீட்டுக்கும் இன்றைக்கி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்களே தவிர இதனால் வந்து இவர்கள் இதை வைத்துக்கொண்டு தமிழை வளர்க்கப் போவதோ இல்லை தமிழுக்காக பாடுபட போவதோ இல்லை. இந்த தமிழையும் வைத்து ஒரு அரசியலுக்கு பயன்படுத்தப் போகிறார்கள். அதை தவிர இதில் வேறு எதுவும் இருப்பதாக நான் பார்க்கவில்லை.